ஒன் பாட்டில் நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் சேவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒபிசிட்டி இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் செய்யணும்னு நினைக்கிறவங்க, ஏஜ்டு பீப்புள், ஒர்க்கிங் உமன்ஸுக்கு ஒரு ஹெல்த்தியான இந்த ஃபுட் ரெசிபின்னு சொல்லலாங்க. நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், எனர்ஜெட்டிக்காகவும் இருக்குங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. நீங்கள் காசு கொடுத்தா கூட கண்டிப்பாக எந்த கடையிலையுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சத்தான உணவு அது இதுதாங்க. இது ராகி, வர சாரி வரகு, சாமை, தெனை, குதிரவாளி நாளையுமே நான் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து இந்த மாதிரி வறுத்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் வந்து ஒரு பல்ஸ் விட்டு குரண பதத்தை, அதாவது ரவா பதத்தில் அரைச்சி எடுத்துக்கணுங்க. இன்றைக்கி எங்கள் வீடு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சுருக்கேன். இது வந்து நான் எப்பயும் செஞ்சு வச்சுக்குவேன். இது சாதமாக கூட செஞ்சு சாப்பிட்லாம், கிச்சடியாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி உப்புமா செஞ்சுருக்கேன். நம்ம நார்மல் ரவையை விட இந்த உப்புமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து வரகு, தெனை, சாமை, குதிரவாளியில் எல்லாமே ரெண்டு டேபிள் ஸ்பூன், வரகு மட்டும் எங்கிட்ட கம்மியாக இருந்தாலும் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. இப்போ நான் எடுத்திருக்கிற குவான்டிட்டிக்கு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. இப்போ நாளையும் ஒன்றா கலந்து வெறும் கடாயில் இந்த மாதிரி வறுத்துட்டு ஆற வச்சு இதை ஒரு பல்ஸ் மோடில் நீங்கள் விட்டு ஒரு குரண பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நிறைய வெரைட்டி செய்யலாங்க. கிச்சடி செய்யலாம், வெஜிடபிள் எல்லாம் போட்டு கீ கீரையெல்லாம் போட்டு ஒரு சாதமாக பருப்பு சாதம், பருப்பு சேர்த்து கூட நீங்கள் பருப்பு சாதமாக பண்ணலாங்க. இதில் வந்து பாயாசம் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நார்மல் ரவையை சேர்த்துறதை விட அதில் எல்லாம் ஒரு சத்தும் இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சு எடுக்கிறப்ப இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா நாலு மில்லட்ஸ் வந்து ஒன்றா சேருது. தனித்தனியாக தான் உங்களுக்கு வந்து நம்ம அப்படியே எடுக்கிறதுனால எடுப்போம். இந்த நாலு மில்லட்ஸ் ஒன்றா சேர்றதுனால அவ்வளோ சத்து. இதில் பாதி கிளாஸ் வந்துருக்கு. இப்போ அதே கிளாஸில் நான் தண்ணி வந்து மூணு கிளாஸ் விட்டு கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் ஆயில் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம். இப்போ இதுக்கு தகுந்த உப்பும் சேர்த்திக்கிறேங்க. ஏன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வெந்து கொடுக்கும். இதில் வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி நான் வந்து சேர்த்துறேன். இஞ்சி கொஞ்சம் சேர்த்துறேங்க. இஞ்சி வந்து நல்லா, ஏன்னா மில்லட்ஸுங்கிறதுனால நல்லா டைஜஷனுக்கு அவ்வளோ நல்லது. இதில் உப்பும் தக்காளியும் சேர்த்திட்டேன். இது நல்லா வேகட்டும். தண்ணி அந்த பக்கம் கரெக்டாக நம்மளுக்கு கொதிச்சிரும். மூணு கிளாஸ், நீங்கள் எந்த கிளாஸில் வந்து அந்த அள அளந்து எடுக்கிறீங்களோ அதில் மூணு கிளாஸ். ஏன்னா மில்லட்ஸ் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். நல்லாவும் நல்லா சாஃப்டாக வேகணும்னா மூணு கிளாஸ் விட்டுக்கலாங்க. இப்போ நான் மூணு கிளாஸ் தான் விட்டுருக்கிறேன் அதே அளவில். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி இந்த தக்காளி வெங்காயம் வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை ஊற்றிருக்கேன். இப்போ நான் அளவு காமிக்கிற பாருங்கள், அதே கிளாஸில் தான் எடுத்து ஊற்றிருக்கேன். நல்லா பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் நம்ம வறுத்த அந்த மில்லட்ஸ் ரவையை போட்டுக்கலாம்.
நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்குங்க. நாலு மில்லட்ஸ், அதனால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து டேஸ்ட் நம்ம நார்மல் ரவை வறுத்து சாப்பிட்றத நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஊற்றின சுடுதண்ணி நல்லா கொதித்து வரப்போ தான் இந்த ரவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கிண்டிட்டு வரணுங்க. இதில் நல்லா நான் தாராளமாக நான் நெய் விட்டேன். ஏன்னா அந்த நெய் வாசத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா அந்த காஞ்சி போக மில்லட்ஸுங்கிறனால கொஞ்சம் அந்த சாஃப்ட்னஸ் கம்மியாக இருக்குங்கிறனால நான் தேங்காய் பூ பூ சேர்த்துறேன். வேண்டாதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்தி விட்டாவே நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ இதில் மல்லித்தழை வந்து வாசத்துக்காக தான் சேர்த்துறேன். கொஞ்சமாக நெய் சேர்த்துறேங்க. நல்லா சேர்த்தி கிண்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் நெய்யெல்லாம் விட்டு இப்போ நான் எடுத்து வச்ச தண்ணி திரும்ப கொஞ்சம் விடுறேன். இப்போ விட்டுட்டு எல்லாம் நல்லா கரெக்டாக கிண்டி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அந்த ஸ்டீமில் வந்து நம்மளுக்கு அதை வேகணும். நல்லா சிம் பண்ணி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அருமையாக வெந்து வந்திருக்குது. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு கண்டிப்பாக இது உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு உப்புமா. உப்புமானாவே யாருக்கும் பிடிக்காதானா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்திருக்குங்க. நம்மளுக்கு கொஞ்சம் ஆறுறப்ப நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு வந்துடும். ஆனால் இந்த மாதிரி குழைவாக என்ன சாப்பிட்றவங்க இன்னும் ஒரு அரை கிளாஸ் கூட நீங்கள் தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இன்றைக்கி அருமையான ஹெல்த்தியான ரெசிபி. எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.